ஸோ நம்ம வந்து சாப்பிட்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்தால் மீன், சிக்கன், மட்டன் அந்த மாதிரி தானே சாப்பிடுவோம். அதை இந்த ஹோட்டலில் வந்து உடைக்குது. ஆர்கானிக்கும் டேஸ்ட்டாக சமைக்கலாம், சூப்பராக இருக்குது. வாவ், ஃபஸ்ட்டு பைட் பார்த்தீங்களா, பூமிக்கு போயிடுச்சு. வடை உடச்சிட்டோம்டா. சரி சரி போகிறோம். சாரி. சாம்பார் செம்மையாக இருக்குது, ரசம் செம்மையாக இருக்குது. சாம்பார் ரசமானே தெரியாத அளவுக்கு பேசிகிட்டு இருக்கேன். Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா PREMS GRAAMA BHOJANAM அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா Adyar இல் இருக்குது. பேரே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, கிராம போஜனம் அப்படின்னு. அதே மாதிரி இவங்ககிட்ட வந்து ஃபுட்டுமே நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தூயமல்லி ரைஸ் கொடுக்குறாங்க, அண்ட் வந்து பெங்களூர் தோசைலாம் கூட கொடுக்குறாங்க இங்கே. அண்ட் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஃபுட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் இந்த ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்குதுன்னு கேள்விப்பட்டதுனால தான் இங்கே சாப்பிட்டு பார்க்கலாம் வந்திருக்கோம். ஸோ இங்கே MAHA BHOJANAM அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய எல்லா ரைஸுமே இவங்க லஞ்சில் கொடுக்குற எல்லா ரைஸுமே வந்து கவர் ஆகிற மாதிரி ஒரு மீல் இருக்குது. அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் தான் இங்கே வந்திருக்கோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா அந்த மீல்ஸ்லாம் சாப்பிட்டு பார்த்து இங்கே அந்த மீல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. இப்போ வாங்க உள்ளே போய் கிராம போஜனத்தில் ஃபுட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருந்து ஒரு MAHA BHOJANAM அப்படின்ற ஒரு பிளேட்டரை வாங்கியிருக்கோம். ஆக்சுவலி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இவங்ககிட்ட லஞ்சில் கிடைக்கிற எல்லா மீல்ஸும் அவைலபிளாக இருக்குது, எக்ஸப்ட் பிரியாணி மட்டும். அவங்க வந்து ஜாக் ஃபுட் பிரியாணி வந்து கொடுக்குறாங்க, அது மட்டும் அவைலபிலிட்டியில். இதில் பார்த்தீங்கன்னா அப்புறம் RED RICE இருக்குது. அப்புறம் வந்து சீரக சம்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் பார்த்துருக்கலாம். நம்ம பிரியாணி தான் ரெகுலராக சாப்பிடுவோம். ஸோ சீரக சம்பாவில் ஒயிட் ரைஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா APOLLO PANEERனு ஒரு புதுசாக ஒரு மேட்ரு. அதில் பன்னீரில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பச்சை மிளகா, அப்புறம் வந்து பூண்டு, கருவேப்பிலாம் போட்டு அது ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மீலில் என்னென்ன வருது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வருது. அப்புறம் திணை ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அடிஷ்னலாக ஒரு பருப்பு சாதம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த RED RICE வருது, சீரக சம்பா ரைஸ் வருது, காரக்குழம்பு, அப்புறம் பொரியல் கூட்டு வருது, அப்புறம் ரசம், சாம்பார், அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இவங்க என்ன ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், அப்புறம் மோர், ஒரு வந்து ஸ்வீட் ஒன்று கொடுத்துருப்பாங்க, குருமா, சட் சப்பாத்திக்கு. இதோட பார்த்தீங்கன்னா ஒரு சூப் ஒன்று கொடுக்குறாங்க, வடை, அப்புறம் வந்து வெஜ்ஜு கோலா உருண்டை அப்படின்னு நிறைய இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா சாப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து சூப்லேருந்து ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம்னா எங்களோட தண்ணி. இவங்க தண்ணி பற்றி சொல்லியே ஆகணும். தண்ணி பார்த்தீங்கன்னா என்ன கலரில் இருக்குது பாருங்கள். போர் வாட்டர்லாம் நினைக்காதீங்க. இதில் வந்து என்னென்ன போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் போட்டிருக்காங்க, கிராம்பு, அப்புறம் வந்து ஏலக்காய், அது மாதிரி நிறைய ஐட்டம்லாம் போட்டு துளசி அதெல்லாம் போட்டு இது ஒரு வாட்டரு. இது குடித்தா நல்லது உடம்புக்கு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வாங்கி குடிச்சு பார்த்தேன், நல்லாவே இருந்தது. இது Chennai யில் வந்து நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை. இதான் நான் ட்ரை பண்ண இவ்வளோ நாள் வ்ளாக் பண்ணதில் இதான் வந்து ஃபஸ்ட்டு ஹோட்டல். ஆக்சுவலி நல்லா இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம்னா சூப் போட ஆரம்பிப்போம். பூசணிக்காய், வெண்பூசணி சூப்பு, வெண்பூசணி சூப் குடிப்போமா?
ஓகே, நமக்கு அது சுமாராக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் பெப்பர் காட்னஸ் பயங்கரமாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோலா உருண்டை, வெஜ் கோலா உருண்டை ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றாங்க பாருங்கள். சோயா பீன்ஸ்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க இதில். லைக் வந்து நான்வெஜ் கோலா உருண்டை மாதிரியே இருக்குது. கொஞ்சம் சோயா பீன்ஸ்லாம் வந்துட்டு போதா மட்டன் கோலா உருண்டை மாதிரியே இருக்குது சிமிலராகவே. வடாம் பொரி உருண்டை மாதிரி வடாம் கொடுத்துருக்காங்க. ம் நல்லா இருக்கும் அந்த வடாம். அது சூப் கூட சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். சூப்பரான வடாம. வடை வந்து நெக்ஸ்டோட போவோம், சாப்பாடு சாப்பிடும்போது போவோம். எல்லாம் வெளியே வச்சிடும். நிறைய ஃபுட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ப்ரைஸ் கேட்கல, நான் ப்ரைஸ் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஆக்சுவலி இப்போ சப்பாத்தி குருமாவோட போவோம். குருமா எங்கே வச்சேன்? அதோ வச்சேன். குருமா போட்டுப்போமா? சப்பாத்தி சாஃப்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, சொன்ன மாதிரில சொன்னேன் இல்லையா, அப்படியே மாதிரி சாஃப்டாக இருக்கு பாருங்க. அளவு போகலாம். ஒரு கையோட சாப்பிடணும் தான் ட்ரை பண்ணுறேன், பட் முடிய மாட்டேங்குது. ரெண்டு கையோட சாப்பிட்றேன். யாரும் கோச்சிக்க வேண்டாம், சரியா? சப்பாத்தி ஃபஸ்ட்டு போவோம். இது குருமாவா காரக்குழம்பா? அது காரக்குழம்பு ஃப்ளேவர்லேயே இருக்குது குருமா. இது இங்கே நான் சாப்பிட்ற எல்லா ஃபுட்டுமே வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன், எல்லாமே நார்மலாக ஹோட்டலில் கிடைக்கிற ஃபுட்டு கிடையாது. இது எல்லாமே வந்து லைக் வந்து ஒரு அந்த பழைய காலத்துல தான் கொடுப்பாங்க இல்லையா, ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு, அந்த மாதிரி வந்து பழைய காலத்து ஃபுட்டு ஆக்சுவலி எல்லாமே. இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு எல்லாமே. அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன ஃப்ளேவர் இருக்கும். ஏன்னா ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு இது பிடிக்கும். இங்க நிறைய பேர் வந்து ரெகுலர் கஸ்டமரே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த RED RICE மட்டும் சாப்பிட்றவங்க, அந்த ஜாக் ஃப்ரூட் பிரியாணி மட்டும் சாப்பிட்றவங்க நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஹெல்த்தியான ரைஸ் வந்து நம்ம Chennai நிறைய இடத்துல கிடைக்கிறதுல அது இங்கே கிடைக்குது. ஸோ அடுத்து நம்ம வந்து ரைஸு சீரக சம்பா பிரியாணியில் சீரக சம்பா ஒயிட் ரைஸு, சீரக சம்பாவில் ஒயிட் ரைஸு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சாம்பார் சாம்பார் போடுவோம். எல்லாமே வந்து இந்த ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே. வெண்டைக்காய் சாம்பார் போல் இருக்குது இன்றைக்கி. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சாம்பார் இருக்குமா, ஆனால் என்னென்ன வெஜிடபிள்ஸ் கிடைக்குதோ அது. இன்றைக்கி வந்து நம்ம கிடைச்சது வந்து வெண்டைக்காய் சாம்பார். வெண்டைக்காய் சாம்பார் வெண்டைக்காயோட போவோம். ம் ம் சாம்பார் சூப்பராக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல்லையும் சாப்பிட்ருக்கேன், அங்கே கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு சாம்பார். இது டேஸ்டியாக கொடுத்துருக்காங்க இந்த சாம்பார். இதே மாதிரி ஒரு வில்லேஜ் குக்கிங் தான் நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி சாப்பிட்டது. இது சாப்பாடு வந்து இந்த சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதில் கீரை கூட்டு கொடுத்துருக்காங்க, பருப்பு எல்லாமே போட்டிருக்காங்க. அதில் நிறைய பருப்பு, ரெண்டு மூணு பருப்பு, சிறுபருப்பு, தேங்காய், கடலைப்பருப்பு போட்டிருக்காங்க. ஓ இது அந்த மாதிரியே தெரிலங்க, நார்மலாக நம்ம சாப்பிட்ற கீரை மாதிரி தாங்க இருக்குது. ஐ மீன் அந்த டேஸ்ட்டு சொல்கிறேன் நான், கீரை அதுதான், டேஸ்ட் நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. பட் இதெல்லாமே ஆர்கானிக்கு. ஆர்கானிக்னா ஒரு மாதிரி இருக்கும்னு நினச்சேன் நான். அதை இந்த ஹோட்டலில் வந்து உடைக்குது. ஆர்கானிக்கும் டேஸ்ட்டாக சமைக்கலாம், சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வடையும் சாப்பிட்ருவோம். வடையை ஆல்ரெடி உடச்சிட்டேங்க, ஆல்ரெடி உடச்சிட்டேங்க. அவசரத்தில் டக்கு டக்குன்னு சாப்பிடுவோம்ல, அது மாதிரி எடுத்து டக்குன்னு வீடியோ இருக்கிறத மறந்துட்டு வடையை உடச்சிட்டேன், கோச்சிக்காதீங்க. அதை ரீடேக் எடுக்கலான்னு ஒரு குளறுபடி பண்ணோம், அதில் வந்து தான். ம் செம்ம கிறிஸ்பியான வடை. ம் நல்லா இருக்குது. மாவு மாதிரி இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அடுத்து நம்ம என்ன சாப்பிட்றோம்னா காரக்குழம்பு சாப்பிடுவேன் உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு வாய்ப்பு. ம் ஏய் சூப்பர்ப்பா, சரியாக இருக்குப்பா காரக்குழம்பு, நல்லா இருக்குது. புளிப்பு, அது காரக்குழம்புல லைட்டாக ஒரு கசப்பு வரும், அந்த கசப்போட தரமாக இருக்குது. சூப்பரான காரக்குழம்பு. எனக்கு வந்து இது ஒரு அந்த கிராமத்து சமையல் மாதிரியே தெரில. நார்மலாக ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டா ஒரு டேஸ்டியான காரக்குழம்பு எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. அகைன் நான் ஒரு தடவை வந்து அதை மார்க் பண்ண விரும்புகிறேன். இது எல்லாமே வந்து ஒரு லைக் இவங்க பேர் நிறைய சொன்னாங்க, ஆனால் பேர்லாம் மறந்துச்சு. திணைவாளி ரைஸு, அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொன்னாங்க, தூதுவளை ரசம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அது ஞாபகமே வரமாட்டேங்குது, ஏன்னா ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. பட் இது நார்மல் ஃபுட்டு மாதிரி தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம RED RICE சாப்பிட்றோம். இதுதான் பக்கத்து டேபிள் ஒருத்தவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாம்பார் கொஞ்சம் போடுவோம் இது கூட. இதுக்கும் அதே தான் கொடுக்குறாங்க. இந்த ரைஸ்க்கும் ரெட் ரைஸ்க்கும் சாம்பாரோட தான் கொடுக்குறாங்க. இது சாப்பிடுவோம். லைக் ஹெல்த்தியான ரைஸ், அவ்வளோதான். சிம்பிளாக சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேருக்கு பிடிக்காது. இது சீவ் பண்ணுறதுக்கு லைட்டாக கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஏன்னா அந்த சீரக சம்பா ரைஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ரைஸ் வந்து சாஃப்டாக இருக்கும். இது little bit hard, but red rice good for health, அதை நான் சொல்லிடுறேன். இது கூட ஸ்டார்டர் வந்து பன்னீர் இருக்குது, APOLLO PANEER. இந்த பன்னீர் பாருங்கள், இவ்வளோ பெரிய ஸ்லைஸு. ம் இது கூட இந்த பச்சை மிளகாலாம் சாப்பிட்றதுக்கே பயமாக இருக்குது. அப்படியே போவோம், பூண்டு வச்சு போவோம். ம் செம்ம டேஸ்ட்டு. ஓமம் போட்டிருக்காங்க மேலே. ம் ஃப்ளேவர் செம்மையாக இருக்குது. மஞ்சத்தூள் மிளகா போடல ஆக்சுவலி, ஆனால் காரம் தெரியுது, பச்சை மிளகா போட்டிருக்கறதுனால டேஸ்ட்டு வேற மாதிரி செம்மையாக இருக்குப்பா. அது சூப்பர். வந்தீங்கன்னா அப்போலோ APOLLO PANEER ட்ரை பண்ணி பாருங்க வந்தீங்கன்னா. இப்போ நெக்ஸ்ட்டு சாம்பார் சாதம் சாப்பிடணுமா? சாம்பார் சாதம் இதுவுமே வந்து என்ன ரைஸ்னா இது திணை ரைஸ். திணை ரைஸில் சாம்பார் சாதம். ஸோ குட்டி குட்டியான ரைஸு, சின்ன சின்ன ரைஸ் வச்சு சமைச்சிருக்காங்க. கையெல்லாம் கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது.
ம் ஏய் செம்மையாக இருக்குப்பா. அது சாப்பிட்றதே தெரியல, இது அரைச்சி போட்ட மாதிரி இருக்குது ரைஸு, செம்மையாக இருக்கும். ம் வேற மாதிரி செம்ம டேஸ்ட்டு. அதே வந்து குதிரவாளி, ஆனால் இதுக்கு பேர் என்னன்னா குதிரவாளி ரசம். பேர் பாருங்க, ரசம் ரைஸ் பேர் பார்த்தீங்களா? கேட்டு கேட்டு சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்க முடியல. இதுவும் சேமாக சிமிலராக தான் இருக்குது, அந்த சாம்பார் சாதத்துக்கு சிமிலராக தான் இருக்குது. அதே மாதிரி குட்டி குட்டி ரைஸ். இந்த ரைஸில் இந்த மாதிரி இவ்வளோ தான் வளரும் போல இருக்குது. வாவ், சாம்பார் செம்மையாக இருக்குது. சீ ரசம் செம்மையாக இருக்குது. சாம்பார் ரசமானே தெரியாத அளவுக்கு பேசிகிட்டு இருக்கேன். Taste was so good. இது ம் குதிரைவாலி இது செம்மையாக இருக்குங்க. நம்ம நெக்ஸ்ட் வந்து வரகு லெமன் ரைஸ் சாப்பிட்றோம். இதுவுமே அந்த குட்டி குட்டி ரைஸை போட்டிருக்காங்க. சைடில் ஒரு பச்சை மிளகா எட்டி பார்க்குது, சாப்பிடுவோம். ம் நல்லா இருக்கும். நான் ஏன் சிரிச்சுட்டே இருக்கேன்னா பேர் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஒரு ஒரு பேரும் கேட்டு கேட்டு சொல்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷுக்கு திணைன்றது மட்டும் ஞாபகம் இருக்குது. எல்லாத்துக்கும் திணை லெமன் ரைஸ், திணை சாம்பார் ரைஸ் அப்படின்னு அவன் பின்னால் பின்னாலேருந்து சொல்லிட்டு இருக்கான். எனக்கு சிரிப்பாக வருது. இது வந்து வரகு லெமன் ரைஸ், இதுவுமே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இதில் கொஞ்சம் சாம்பார் போட்டு சாப்பிட்னா அல்லும் செம்மையாக இருக்கும். அவங்க ரசம் இருக்குது. அப்புறம் பாருங்கள், அந்த ஜீவனை கண்டுக்கவே இல்லை. நான் ஏதாச்சும் ஒருத்தனை ஒருத்தனை வந்து மிஸ் பண்ணிடுறேன் சாப்பிடும்போது. இன்னும் உங்களுக்கு வந்து ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்குது, அதுவும் நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். அது தயிர் சாதத்து கூட. ஆனால் அப்படியே இதோட பேரும் சொல்கிறேங்க கொஞ்சம். சாமை தயிர் சாதம், சாமை தயிர் சாதம். தயிர் சாதத்தோட கலரை பாருங்கள் ஐயா, ஆஃப் ஒயிட்டாக இருக்குது. கேரட்டு, கடுகு அதெல்லாமே போட்டு கொடுத்தாங்க. இதை சாப்பிடுவோம் அப்படியே. ஓகே, நெல்லிக்காய் ஊறுகாய் இதோட சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வச்சு அடிப்போமா? நெல்லிக்காய் ஊறுகாய் பயங்கரமாக இருக்குது. ஞாபகம் இருக்குண்ணா, அது மட்டும் ஞாபகம் வச்சுட்டேன். ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நெல்லிக்காய் ஊறுகான்றது ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. சின்னதாக இருக்கா, இது தெரியாத பேரில் இருக்கிறதுனால வர மாட்டேங்குது. நெல்லிக்காய் ஊறுகாய் செம்மையாக சூப்பராக இருக்குது. மெயினாக இந்த வடையும் சூப்பராக இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குது. எவ்வளோ குண்டாக இருந்தாலுமே கிறிஸ்பியாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ம் அதாவது ரசத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க தூதுவளை ரசம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது உள்ள பாருங்க கெட்டியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செய்கிற சாம்பார் ரசத்துலலாம் வரும்ல, அந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக ஏதோ போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதை ஒரு கலை கலக்கி குடிக்கலாம், குடித்தா நல்லாயிருக்கும். ம் ஏய் அற்புதமாக இருக்குப்பா இந்த ரசம், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இவ்வளோ நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம நார்மல் ஹோட்டலில் போகாமல் இந்த மாதிரி தேடியே வரலாம். பட் இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் கிடைக்கிறது கஷ்டம் Chennai யில். மோர் இவ்வளோ திக்காக இருக்குது பாருங்களேன், தயிர் மாதிரி இருக்குது பாருங்கள். அவங்க பாருங்கள், ஒரு மாதிரி லஸ்ஸி மாதிரி திக்காக கொடுத்துருக்காங்க மோர். குடிப்போம்.
இனிப்பாக இருக்குது, நெல்லிக்காய் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது மோரோ. எனக்கு இதுவே ஃபுல்லாகிடுச்சு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இவங்ககிட்ட இருக்க எல்லா ரைஸுமே ட்ரை பண்ணுறோம். ஸ்வீட் ட்ரை பண்ணலாம் நெக்ஸ்ட்டு. ஆனால் இது என்ன ஸ்வீட்னா அசோகா அல்வா. அசோகா அல்வா. ஓ ம் ம் இதுவுமே செம்மையாக இருக்குங்க. ஐயோ, ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்குது. பட் அந்த பிரெட் அல்வா இன்னும் கொஞ்சம் திக்காக பண்ணால் எப்படி இருக்கும் அந்த ஃப்ளேவரு எனக்கு பர்சனலி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. இதை ஏன் வந்து ஒரு ஒரு ஃபுட்டையும் வந்து நான் நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ஃபுட்டோட கம்பேர் பண்ணுறோன்னா இது டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் டேஸ்ட்டு நம்ம ரெகுலர் ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. பேர் மட்டும்தான் வேறு வேறு, பேர் மட்டும்தான் வேறு வேறு. பட் ஃபுட்டு கைஸ் இது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு டிஷ் வெயிட்டிங்க வந்துட்டுருக்கு, கொடுங்களா. ஸோ இது வந்து பலாக்காய் பிரியாணி. Thank you. அதாவது தோசை கொடுப்பீங்கள்ல, தோசையும் கொடுத்துருங்க. ஆ இது பிளேட்டை இப்படி ஓரமாக வைப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் நான் உங்களுக்காகலாம், உங்களுக்காக இல்லை எனக்காகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க மறக்காம. இது வந்து பலாக்கா பிரியாணி. இந்த பலாக்காயை பாருங்களேன், கிட்ட காமிங்களேன். இந்த பலாக்கா பலாக்கா மாதிரியா இருக்குது, அப்படியே ஒரு சிக்கன் பீஸ் மாதிரியே இல்லை சைட்லேருந்து பார்க்கும்போது தெரியுதா? இது பலாக்கான்னு சொல்லனா எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இது ஆனால் வந்து பேபி ஜாக் ஃப்ரூட் பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை போடுவோம். அவங்க பாருங்க, சிக்கன் மாதிரி உடையுதுங்க இது. ஐயோ ஏய் சிக்கன் பீஸ் மாதிரியே இருக்குப்பா இது. ஸோ இந்த பிரியாணியை ஒரு கலக்கி கலக்கி அடிப்போம். ம் அப்படியே மட்டன் பிரியாணி ஃப்ளேவரில் இருக்குங்க, செம்மையாக இருக்குது. அந்த பலா இது வந்து ஜாக் ஃப்ரூட்டு, பேபி ஜாக் ஃப்ரூட்டாக சாப்பிடும்போது ஒன்று ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அழகாக சிவாது. அந்த ஃப்ளேவர் லைட்டாக இருக்குது, பலா அந்த ஃப்ளேவர் இருக்கு இல்லையா, லைட்டாக இருக்குது. பட் சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பிரியாணி. காரம்லாம் அப்படியே அந்த சீரக சம்பா காரசாரமான பிரியாணி, அந்த ஃப்ளேவர் அப்படியே கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. சமையல்காரர் தான் தரமான சமையல்காரர். This is my first jackfruit biryani. செம்மையாக என்ஜாய் பண்ணலாம், செம்மையாக இருக்குது. ஸோ பெங்களூர் தோசை, மைசூர் தோசைனா ah
Bangalore crisp and soft dosa in paste, uh, Thooyamalli paste.
தூயமல்லி பேஸ்டா? பெங்களூர் தோசையாம்பா, நான் மைசூர் தோசைன்னு சொல்லிட்டேன். மைசூர் பெங்களூர்லாம் பக்கம் பக்கம் தானே, நீங்கள் எதுவும் கண்டுக்காதீங்க. நீங்கள் பாருங்கள், இந்த தோசையை திறக்கிறேன். ஸோ திறக்கலாம். தூயமல்லி பேஸ்ட்டு, பெங்களூர் கிறிஸ்பி தோசை. எப்பா இவ்வளோ திக்காக இருக்குது தோசை. ஆனால் பாருங்களேன் நிற்கிது, அப்படியே இப்படி நிற்கிது பாருங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க தோசை. இது பாருங்க, பார்த்தீங்களா? ஐயோ ஐயோ தனித்தனியாக வருதுப்பா, உடையுதுப்பா தோசை. எப்படி இவ்வளோ திக்காக பண்ணுறாங்கன்னு தெரில. சரி பாவம் போச்சு போவோம். ஐ குளருது. இதுக்கு வந்து நான் வந்து தேங்காய் சட்னி சாப்பிட்லான்னு இருக்கேங்க. பாருங்க, தேங்காய் சட்னி வச்சு போமா, செம்ம கிறிஸ்பியாக இருக்குப்பா.
ம் தேங்காய் சட்னி வேற மாதிரி. ஐயோ சரியான தோசை. மார்னிங் உங்ககிட்ட இது கிடைக்கும். வந்தீங்கன்னா இந்த தோசையை மஸ்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நான் என்ன பண்ணுவேன்னா பேலன்ஸ் டிஷ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து ஒரு ஸ்வீட்டாக ஒரு க்ளோசிங் கொடுத்துறேன். ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன். ஸோ மக்களே, நம்ம வந்து சாப்பிட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ வரும்போது குல்ஃபி எடுத்துகிட்டு வந்துட்டோம். குல்ஃபி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதோட பிரித்து சாப்பிட்டுட்டே க்ளோசிங் கொடுத்துட்றேன் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. இந்த குல்ஃபி பாருங்கள், உள்ளே என்னென்ன போட்டிருக்காங்கன்னு. ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய மேலே போட்டு சூப்பராக இருக்குது பார்க்குறது. குல்ஃபி குட்டியூண்டு ஒரு ஸ்பூனு கொடுத்துருக்குறாங்க. ஆ கட்டியாக இருக்குது குல்ஃபி. வாவ், ஃபஸ்ட்டு பைட் பார்த்தீங்களா, பூமிக்கு போயிடுச்சு first bite. So second bite நம்ம எடுத்துப்போம், போகலாம் செகண்ட் பைட்டு. ம் சரி, அம்மையாக இருக்கும் குல்ஃபி, நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி. திராட்சை முந்திரி எல்லாம் கொடுத்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. So come to the point, சாப்பாடு நான் நினச்சதை விட நல்லா இருந்தது. நான் ஒன்று நினச்சிட்டு வந்தேன், இங்கே வேறு மாதிரி இருக்குது. சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு மதியான டைமில் வந்தீங்கன்னாலும் சரி, மார்னிங் டைமில் வந்தீங்கன்னாலும் சரி, ஒரு தரமான ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு வந்து இந்த கிராம போஜனம்ல கிடைக்கும். Location வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அண்ட் இந்த நான் சாப்பிட்ட ப்ரைஸ், ஃபுட்டோட ப்ரைஸும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பக்கமாக வரீங்க, இல்லை ஃபேமிலியோட வரணும் கூட ரெஸ்டாரண்ட் உள்ளே பார்த்துருப்பீங்க, நல்லா சூப்பராக இருக்குது உட்காந்து சாப்பிட்றதுக்கு. வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிடுங்க. நான் சீக்கிரமாக இதே மாதிரி சூப்பரான ஒரு ஸ்பாட்டில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then, tata, bye.